அன்பு சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, உடன்பிறப்புகளே, உயிரினும் மேலான நண்பர்களே, ரத்தத்தை ரத்த சொந்தங்களே, உங்க மிக்க மகிழ்ச்சி. நான் உத்தமன் அவர்கள் நமது சேனலுக்கு சூப்பர் ஸ்டார் 40 ரூபா போட்டிருக்கிறாரு. அவருக்கு மிக்க மகிழ்ச்சி. அன்பு சொந்தமே, அவர் குடும்பம் நோய் இல்லாத வாழ வேண்டும். அன்பு உறவுகளே, அனைவரும் இந்த ஷார்ட் வீடியோவில் ஒளிபரப்பு பண்ண போகிறேன். இதை அனைவரும் ஷேர் பண்ணுங்க, அதையும் ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலுக்கு அனைத்து சொந்தங்களும் வருக வருகன்னு அன்போடு வரவேற்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சேனலில் சிரிக்கிறதுக்கு மட்டுமே, யாரும் தவறாக பேச வீடியோ கிடையாது. அன்புறவுகளே, நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்ல சொந்தங்களே, இது மாதிரி அன்பு சொந்தங்களே எனக்கு வந்திருக்கிறீங்கன்னா, எதனால் இது மாதிரி சேனலில், நம்ம சேனலில் சிரிக்கிறதுக்கு மட்டுமே அனைத்து சொந்தங்களும் இது மாதிரி நிதி உதவி அளித்து அன்போடு பண்ணுங்க. அன்பு சொந்தங்களே, உங்கள் ஆதரவு எப்பொழுது இருக்கட்டும். உத்தமன் அவர்களே, நீங்கள் நல்லா இருப்பீங்க. மிக்க மகிழ்ச்சி. உங்கள் ஆதரவு எப்பொழுதும் இருக்கட்டும் உத்தமன் அவர்களே. மிக்க மகிழ்ச்சி. வாங்க.